ஆழ்வாரூர் பாசுரத்தில் இடவணரை இடத்தோளுடு சாய்த்து இருகை கூட புருவம் நெறித்தேர குடருவய குடவயிறு பட வாய் கடை கூட கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது, கோவிந்தன் குழல் ஊதுவதற்காக தொடங்குகிறார். இடவணரை இடத்தோளோடு சாய்த்து, இந்த இடது தோளை சற்று சாய்த்து கொண்டு இப்படி வச்சு ஊதணும். இடவணரை இடைத்தோளோடு சாய்த்து சாய்த்து இருகை கூட புருவம் நெறித்தேர, அந்த புருவத்தை நெறித்து புல்லாங்குழல் இவ்வளவு நீளம் இருக்குன்னால் அந்த ஓட்டையை வலது கண்ணால் இப்படி பார்ப்பறான். அது பார்க்கறதுக்காக புருவத்தை நெரிச்சு கண்ணு மணி பாப்பா ரெண்டு இந்த பக்கம் திரும்பி எப்படி இருக்கு புல்லாங்குழல் பார்க்கணுமான்னா கேட்கத்தானே கேட்கணும்னால் இல்லை, அந்த புல்லாங்குழல் சரியா இருக்கா, நம்முடைய கோலம் அழகா இருக்கா அப்படிங்கிறதுக்காக வலது பக்கம் பார்த்து கூட புருவம் நெறித்தேர திரிபங்கி வடிவத்தில் நின்று கொண்டு கழுத்து ஒரு பக்கம் சாஞ்சிருக்கு, இடுப்பு ஒரு பக்கம் சாஞ்சிருக்கு, திருவடி கணுக்கால் இப்படி மாற்றி குறுக்க வச்சுருக்கனால ஒரு பக்கம் வளைஞ்சிருக்கு, ஒரு பக்கம் இப்படி வளைஞ்சு, இடுப்புக்கு இப்படி வளைஞ்சு, கால் கணுக்கால் இப்படி வளைஞ்சு, இப்படி திரிபங்கி ரூபத்தோட பின்னாடி மாடுகன்றுகளெல்லாம் நிற்க இன்னைக்கும் சேவிக்கலாம். தேரெழுந்தூர் ஆமருவியப்பனை சேவிக்க போனாலும், ராஜமன்னார்குடி ஸ்ரீவித்யா ராஜகோபால சுவாமியை சேவிக்க போனாலும் அதே போலத்தான் எழுந்துருள் இருக்கிறார். உன்னித்து மத்தொரு தெய்வம் தொழாள் அவனை அல்லால் நும் மிச்ச சொல்லினும் தோள் குலைக்கப்படும் அன்னமீர் மன்னப்படு மரவாணனை வந்துவராபதி மன்னனை ஏத்துமின் ஏத்துதலும் தொழுதாடுமேன்னு nammalwar பாசுரம். அவர் கையில புல்லாங்குழல் இல்லை, ஆனா மாடுகன்றுகளாலே சூழப்பட்டு அதை போல கண்ணன் நின்று கொண்டிருக்கிறார். அதை சேவிக்கணும்னு மொத்த பேருக்கு ஆசை. கச்சேரி ரொம்ப நாளா நடக்கிறது. கண்ணன் மட்டும்தான், ஒருத்தர் மற்ற பேர் பக்கவாத்தியெல்லாம் யாரும் கிடையாது, அவரே தான் வாசிக்கிறார். உடனே குடுகுடுன்னு ஆகாசத்துல மேகம் சத்தம் போடுறது. ஓ, அது பின்னாடி மிருதங்கம் தட்டுறது போல் இருக்குன்னு தோன்றது. அப்படி கூ கூ கூன்னு குயில் கூவ ஆரம்பிக்கிறது. பின்னாடியே கூன் ராகம் இழுக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் இழுக்கணும் இல்லையா? முன்னாடி ஒருத்தர் பாடினா அதை போல பாட்டுக்கு பின்னாடி இழுப்பா, அதை போல அவர்கள்லாம் பாடுறா போல் இருக்குன்னு இருந்தது. மரங்கள்லேருந்து மதுதாரர்கள் பெருகிறது. மரத்தில் இருக்கிற புஷ்பத்திலேருந்து கேட்டுண்டு கேட்டுன்னு தேனா சொட்டின உடனே ரொம்ப நன்னா பாடகர் பாடியிருந்தா கச்சேரி கேட்டு கண்ணீரா விட்டுண்டு கேட்கிறவாள்லாம் கேட்பாளோ இல்லையோ, அதை போல மரங்கள்ல இருக்கிற புஷ்பங்கள்லாம் கண்ணீர் விட்டு கேட்கறதான், அதுதான் அதுக்கு தேன் சொட்டுறதுங்கிறார். அதே சமயம் தள்ளி நின்றுட்டு இருக்கிற மான் கணங்கள்லாம் புல்லு மேய்ஞ்சிருந்தது. கடைவாய் வழி சோற கண்ணன் புல்லாங்குழல்னு சொன்னவே புல்லு மேயறது மறந்து போச்சு. நேர பக்கத்துல வந்து அப்படியே பார்த்துட்டு எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. சித்திரம் எழுதியிருந்தால் அப்படியே நிற்கும். திரைப்படம்லாம் பார்க்கச்சே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கடலால் ஓடிண்டே இருக்கும். திடீர்னு ஏதோ ஒரு பெரிய செய்தி ஒன்று வரும், அலையெல்லாம் அப்படியே நின்று போயிடும், பாறாங்கல்ல மோதி நின்றுடும். மாடுகள்லாம் ஆடுகள்லாம் ஓடிண்டே இருக்கும், ஒரு பெரிய செய்தி வரும், ஆடெல்லாம் அப்படியே நின்று போயிடும். நாட்டியாங்கனா நர்த்தகி ஊற்றி ஆடிண்டே இருப்போம், அவருடைய பாவாடை அப்படி சுற்றி இருந்துகிட்டே இருக்கும், ஓடிட்டு இருக்க ஒரு செய்தி வரும், அப்படியே நின்று போயிடும்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒன்றும் இருக்காது. அதுக்கப்புறம் அந்த செய்தி எல்லாரும் ஜீரணிச்சுப்பா. உடனே அலையெல்லாம் ஓடும், மாடெல்லாம் ஓடும், ஆடின்னு இருக்கிற சுற்றி ஆடுவோம். இது அப்பப்போ பார்த்துருக்கீங்களோ இல்லையோ? அப்படி இது ஒரு சாதாரண விஷயத்திலே. ஆனால் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது அதை போலத்தான் பசு மாடெல்லாம் கீழே வந்து அப்படியே பார்த்து நிற்கிறதாம். மான்கணங்கள் கிட்ட வந்து மேஞ்சிருக்கிற புல்லு கடைவாயால் கீழே சோறுது. அதை பற்றி கூட அது கவலையே படலை, அப்படியே நின்றுட்டு இருக்கு. ஆகாசத்தில் போன ரம்பா திலோத்தமா ஊர்வசி மேனகா, நாமெல்லாம் இனிமே ஆடல் பாடலை விட்டுடலாம். கண்ணன் பிறப்பதற்கு முன்னால் இங்கே ஒன்று இருக்கு, காமு காபி. இப்படி நாங்கள் கேள்விப்பட்டது இல்லையே. நீ ஒரு எழுத்தை மாற்றி சொல்லியிருப்ப இருக்கேன்னால் அது இல்லாத எழுத்தன்னா சொல்லிட்டு இருக்கா. காமு காபின்னா கண்ணனுக்கு முன், கண்ணனுக்கு பின், அவ்வளோதான் எங்களுக்கு தெரிஞ்ச நாள்காட்டி. இந்த நாள்காட்டியில் கண்ணனுக்கு முன்னாடி எல்லாரும் ஆடலாம் பாடலாம் பரிசு வாங்கலாம். கண்ணன் பிறந்த பிற்பாடு மேனகா திலோத்தமா முதற்கொண்டு நிறுத்திடணும். அவளுக்கு வெட்கமாக இருக்குமா, அவரும் ஆடி நம்மளும் ஆடவா, ஓஹோன்னு ஒரு பெரிய வித்வான் பாட்டு பாடிட்டு இருக்கார், நானும் போய் பாடுறேன் என்னால் அது கொஞ்சம் அவருக்கு திருஷ்டி சுற்றி போட வேண்டாமா, அதுக்காக வேணா நான் பாடுறேன்னு சொல்லலாம். இதை போலத்தான் கண்ணன் பாட பாட ஆகாசத்தில் ரம்பா திலோத்தமா நின்னுட்டா. தும்புரு நாரதர்லாம் வீண வாசிக்கிறத விட்டுட்டா. நாம் இனிமே பண்ணவே வேண்டான்னு விட்டு கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்திறங்கி செவியாட்ட இல்லாவே தன்னி ஸ்ருதம் ததிக தாவக ராசகாலே கீதேன ஏனகி சிலா சலிலாம்ப பூபுகு பஞ்சாபி கிஞ்ச பரிவிருத்த குணானி. கூரத்தாழ்வான் அதிமானுஷஸ்தவத்தில் சாதித்தார். பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயுவாகாசம் அஞ்சு பார்த்துருக்கோம். அஞ்சுக்கும் இயற்கை தன்மைகள் இருக்கு. பிருத்திவின்னா அசையாது அப்படியே இருக்கும், மலை அப்படித்தான் இருக்கும், தண்ணீர்னா ஓடிண்டே இருக்கும், குளு குளுன்னு இருக்கும், நெருப்புன்னா சுடும், காற்றுன்னா ஓடின்னு இருக்கும், ஆகாயம்னா உருவம் இருக்காது. இப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கோம். கண்ணன் புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிச்ச உடனே அஞ்சும் தன் தன்மையை விட்டு கொடுத்தான். நெருப்பு குளு குளுன்னு இருக்கு சுவாமி. கேட்டா என்னால் சுட முடியல, கச்சேரி கேட்டுட்டேங்கிறதான். நெருப்பு கச்சேரி கேட்டுவிடுவே, அது எப்படி சுடும், எனக்கு அந்த தன்மையை படுத்துங்கிறது. ஜலம் ஓடிண்டே இருக்கணும், அப்படியே உறைஞ்சி போய் பனிக்கட்டி ஆட்டம் நிற்கிறது. கேட்டா பிருந்தாவனத்தை விட்டுட்டு போயிட்டா புல்லாங்குழல் காது கேட்க மாட்டேங்கிறது, நான் போல அப்படின்னு தண்ணீர் நின்றுடுதான். காற்று அப்படியே நிற்கிறது. ஆகாசம் உருவத்தை எடுத்துன்னு வந்து உருவத்தோட ஒரு மனுஷனா உட்காந்து கச்சேரி கேட்டுருக்கு. மலை உருகிப்படுத்து. மலை உருகுமா சுவாமி, நான் மாறிவிடுத்தே. பஞ்சாபி கிஞ்ச பரிவிருத்த குணானி, ஐந்தனுடைய குணங்களும் மாறிப்போய் கண்ணனுடைய புல்லாங்குழலை கேட்டுக்கொண்டு நின்றன. மேனகை ரம்பா திலோத்தமா ஆறும் வாசிப்பறதை நிறுத்திவிட்டா. மருண்டு மான்கணங்கள் மெய்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழிசோர இரண்டு பாடும் துலுங்கா புடை பெயரா எழுதி சித்திரங்கள் போல நின்றனவே. திருமால் நின்ன நின்ன பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. கண்ணன் கிழக்க பார்த்து ஊதின்னு இருந்தா எல்லா மாடு கன்றுகளும் அங்க வந்து நின்னுடுமா. அவர் தெற்க பார்த்து ஊத ஆரம்பிச்சா மொத்த செடி கொடி எல்லாம் அதை பார்த்துருக்கு. சின்ன வயசுல நம்ம பள்ளிக்கூடத்தில் ஒன்று சொல்லிக் கொடுப்பா, சின்ன செடியை ஜன்னல்ல வைங்கோ, அது எந்த பக்கம் வளர்றது பாருங்கோ, சூரியனை நோக்கி செடி வளரும். இவர் தான் சூரிய மண்டல மத்தியவர்த்தி நாராயணன். எந்த செடி கொடி மான்கணம் எது இருந்தாலும் இவர் போற பக்கத்தை நோக்கித்தான் திரும்புறது. அப்படி எல்லாரும் ஆச்சரியமா ஆனந்தமா பார்த்திருந்து நடந்தேறியது. தேவ்யோ விமான கதையா ஸ்மரன் தேவ்யோ விமானகதயா ஸ்மரனுன்னசாராக பிரஷ்யத் பிரசூன கபராக முகுமு முமுகுர் வினிவ்யா காவஸ்ய கிருஷ்ணமுக நிர்கத வேணுகீத பீயூஷ முத்தபித கர்ணபுட்டைஹி பிபந்தியா. பசுமாடு கன்றுகள்லாம் வந்து கண்ணனை விட ஒசரமா இருக்கு. அவர் கைப்பட்டு கைப்பட்டு வளர்ந்ததா, அவர் ஏழு அடி இருந்தா இது எட்டு அடி நிற்கிறது. கண்ணன் வேணுகானம் பண்ணச்சே காதால தானே வாங்கணும். அது ஒரு அமிர்த கானம், கானரசம். அதை வாயால பருக்க முடியாது. இந்த அமிர்தத்தை காதால பருகணும். கேட்டுடுத்து கேட்டுட்டு காதை ஆட்டாம காலை பரப்பி தலையை இப்படி தாழ்த்திண்டு கண்ணன் எங்க புல்லாங்குழல் எந்த ஒசரத்தை வாசிப்புறோ அந்த ஒசரத்தை தலையை தாழ்த்தி கேட்டுன்னு காதை ஆட்டல. ஏன் காதை ஆட்டக்கூடாதுன்னால், லே கான ரசத்தை இது வழியாக தான் குடிச்சிருக்கேன், காதை ஆட்டினா அது வழிஞ்சுடுத்துன்னா, அதனால அதை வழியாத பார்த்துக்கணும். காதை கூட ஆட்டாம காட்டுக்கொண்டு மாடு கன்றுகள் நின்றன என்று கண்ணனை பற்றி ஆச்சரியமான புல்லாங்குழல் சரித்திரம்.